எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ராமபிரானால் கைவிடப்பட்ட கர்ப்பவதியான sithapirattiyar ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு வனத்தில் லட்சுமணனால் விடப்படுகிறார். என்ன செய்வது என்று தெரியாமல் கதறி அழுகிறார் sithapirattiyar. அப்பொழுது அந்த பக்கமாக சென்ற இருவர் பிராட்டியாரை அழைத்து கொண்டு சற்று தொலைவில் இருந்த valmigi munivar ஆசிரமத்திற்கு செல்கின்றனர். valmigi munivar அவருக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்து வந்தார். அங்கு sithapirattiyar லவகுசலர்களுக்கு தாய் ஆகிறார். லவகுசலர்கள் ஆசிரமத்தில் பல கலைகளையும் கற்று போர் பயிற்சியும் பெற்று திறமையானவர்களாக வளர்கின்றனர். அப்பொழுது ராமபிரானால் அனுப்பப்பட்ட aswametha kuthirai அங்கு வருகிறது. அந்த குதிரைக்கு பணிந்து கப்பம் கட்ட சம்மதித்தால் அவர்கள் தொடர்ந்து நாட்டை ஆண்டு கொண்டு வரி செலுத்தி வரலாம். அல்லாத பட்சம் பின் வருபவர்களுடன் போரிட்டு அவர்களை வெல்ல வேண்டும். லவகுசலர்கள் அக்குதிரையை பிடித்து இரும்பு வேலியில் கட்டி வைத்து விட்டனர். கோ என்றால் குதிரை, அயம் என்றால் இரும்பு, ஆங்கிலத்தில் அயன் என்றால் இரும்பு. அந்த சொல்லின் வேர்ச்சொல் நம் தமிழில் தான் இருக்கிறது. பேடு என்றால் வேலி. ஆகவே இரும்பு வேலியில் குதிரையை கட்டி வைத்ததால் அப்பகுதி கோயம்பேடு என்று ஆனது. பின் வந்த லட்சுமணன் பரதன் போன்றவர்களுடன் போரிட்டு லவகுசலர்கள் வெற்றி கண்டனர். ஆகவே ராமபிரானே லவகுசலுடன் போரிட நேரடியாக வர வேண்டியதாகிவிட்டது. அப்படி லவகுசலுடன் அவர் போரிட்ட இடம் சென்னை ponneri க்கு அருகில் உள்ள சின்னம்பேடு என்ற chiruvapuri ஆகும். தந்தை என்று அறியாமல் அவருடன் போரிட்டு வென்றதால் பின் விவரம் தெரிந்து வருத்தம் அடைந்தனர். அந்த பாவத்திற்கு விமோசனம் தர ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தினர். அந்த லிங்கம் உள்ள திருக்கோயிலே குசலவபுரீஸ்வரர் என்ற குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் ஆகும்.
கர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதః பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. யசிவோ நாமரூபாப்யாம் யா தேவி சர்வமங்கல தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். நான் என் பேர் சசிகுமார் குருக்கள். நான் சென்னை மாநகரில் கோயம்பேடு என்று சொல்லக்கூடிய இந்த சிவஸ்தலத்தில் குருக்களாக இருக்கிறேன். மிக புராதனமான சிவஸ்தலம் இது. இறைவனுடைய திருநாமம் குசலவபுரீஸ்வரர், குறுங்காலீஸ்வரர்னு மற்ற இன்னொரு பேர் சுவாமிக்கு. ராமருடைய பிள்ளைகள் குசலவர்கள் இந்த இடத்துல பிறந்து வளர்ந்த தலம். சீதாதேவியும் இங்கே தான் இருக்கிறாங்க. வால்மீகி மகரிஷி ஆசிரமம் இருந்த ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. ஆனால் குழந்தைகளுக்கு தெரியாது, அம்மா தான் சீதாதேவி, அப்பா தான் ராமச்சந்திரமூர்த்தின்னு தெரியாது அவங்களுக்கு. எல்லா வித்தைகளும் கற்றுத்தரார் வால்மீகி மகரிஷி. அஸ்வமேத லோகத்தின் நன்மைக்காக அஸ்வமேதையாக நடத்துகிறார் ராமர். அயோத்தியாவில் பக்கத்தில் இருக்க பிற ராஜாக்கள் பிரபுக்கள் எல்லாரையும் வரவழைச்சு விசேஷமாக உலகத்தின் நன்மையின் பொருட்டு அஸ்வமேத யாகம் நடத்துகிறார். அந்த அஸ்வமேதையாக குதிரையானது இந்த பக்கம் வந்து வர குசலவர்கள் அதை கட்டி போட்டுடுறாங்க.
கோன்னா பல அர்த்தங்கள் உண்டு. கோவே அப்படின்னு திருவொற்றியூரில் கூட நம்ம இறைவனை பற்றி பாடுகிற அப்பர் சுவாமிகள். அரசன் ஒரு பேர், குதிரைக்கும் ஒரு பேர் உண்டு. அயம்னா இரும்பு, அது ஆங்கிலத்தில் அயன் அப்படின்னு சொல்கிறோம். பேடுன்னா வேலி. குதிரையை இரும்பினாலே வேலியிட்டு காத்த இடம், அதனாலே கோ அயம்பேடு கோயம்பேடு அந்த பேர் வழங்கப்படுகிறது. ராமர் தன் குதிரையை தேடின்னு வரும்பொழுது அப்பா பிள்ளைன்னு தெரியாம குதிரைக்காக போரிட்டுக்கிறாங்க. போர் முடிகிற தருவாயத்துல தான் தெரியுது அப்பா பிள்ளைகள்னு. தெரியாம செய்தாலும் பாவம் பாவமே. தெரிஞ்சு ஒரு நல்ல காரியம் பண்ண, தெரியாம ஒரு நல்ல காரியம் செய்யும் போது அதனுடைய புண்ணியமானது எப்படி நம்மளை வந்து சேருதோ, அதே மாதிரி தெரியாம ஒரு தீயது செய்யும் போது அதுக்குண்டான பலனும் நம்மளை வந்து சாருது. அப்பான்னு தெரியாம எதிர்த்துட்டுமே பாவமாச்சே சுவாமி, இதை நாங்கள் எப்படி போக்கிக்கிறதுன்னு அவங்கள குருநாதர் வால்மீகி மகரிஷி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றார், சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் தேடினும் இல்லை. சிவபெருமானுக்கு மேல வேற யாரும் கருணையான கடவுள் யாரும் கிடையாது. சிவம் அப்படின்னாலே மங்களம்னு பேர். ஈசான சர்வ வித்யானம், எல்லா வித்தைகளுக்கும் எல்லா மங்களத்துக்கும் மேலான மங்களம், நிரந்தர மங்களம் எதிரான சிவம். அப்படிப்பட்ட சிவபெருமான வழிபாடு செய்தால் எல்லா பாவமும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு எங்கே சிவனை வழிபாடு செய்ய சொல்றார் வால்மீகி மகரிஷி. அதுக்கு எங்கே குசலவர்கள் இங்கே இறைவனை வழிபாடு செய்து தன்னுடைய பாவத்தை போக்கிக்கிறாங்க. குசலவர்களால் ஆராதிக்கப்பட்டதுனால இறைவர் குசலவபுரீஸ்வரர்னு அழைக்கப்படுகிறார். இரண்டாம் குலோத்துங்க ஒரு மன்னர் தேரில் வரும்பொழுது தேரு சக்கரமானது சிவலிங்கத்து மேலே ஏறி சிவபெருமான் குறுகி இருக்கிறதுனால குறுங்காலீஸ்வரர்னு பிற்காலத்தில் இன்னொரு பெயர் வருது. இறைவர் மூல திருமேனி சுயம்பு மூர்த்தம். கோவில் கட்டி 2500 வருஷத்துக்கு முற்பட்டது. கோயம்பேடுன்ற ஊரும் இல்லை, வடக்கு பார்த்த லிங்கமும் இல்லை, குறுங்காலீஸ்வரர் என்ற பேரும் இல்லை என்றது இந்த தலத்துக்கு ஒரு தனி சிறப்பு. கோயம்பேடுன்ற ஊர் எங்கேயும் இருக்காது, வடக்கு பார்த்த சன்னதியும் கிடையாது, இது போல அமைப்புள்ள சிவலிங்க திருமேனியும் இருக்காது, குறுங்காலீஸ்வரர் பேரும் எங்கேயும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இத்தலத்துக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுமாதிரி மறக்காமல் காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.